வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். இன்ப துன்பத்திற்கு அப்பால் உள்ள ஈடு இணையில்லாத ஆனந்தத்தை இந்த வாழ்விலே எல்லோரும் அனுபவிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் வருவதுதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. சந்திரனிலும் புதனிலும் தண்ணீர் உள்ளதா என ஆராயக்கூடிய தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கும் இன்றைய நாளிலும் தண்ணீர் வசதியற்ற மக்கள் கோடிக்கணக்காக உலகில் உள்ளார்கள். கடவுள் கருணையின் வடிவம் என்று கூறிக்கொண்டே இன்று எத்தனையோ மக்கள் கடவுளின் பெயரால் கொன்று அழிக்கப்படுகின்றார்கள். ஒருவரது நியாயம் மற்றவருக்கு அநியாயமாக தோன்றுகின்றது. ஆனால் இந்த சரி, பிழை, நன்மை, தீமை என்பவற்றிற்கு அப்பால் உள்ள பேரானந்தம் பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னர் ஒரு பழைய தத்துவ பாடலை கேட்போம்.
மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ, மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ, இனிய குரலில் குயில் போலே அழகாய் பாடுகின்றான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்து கொண்டு ஓடுகின்றான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. ஓ, மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ.
பரந்து விரிந்த காட்டிலே ஒரு உயர்ந்த மரம், அதன் உச்சியிலே ஒரு தேன்கூடு. அந்த கூட்டிலுள்ள தேனை குடிக்க விரும்பினால் நாம் முயற்சி செய்து கூட்டில் உள்ள தேனை நமது நாக்கில் இட வேண்டும். எப்படியாயினும் கூட்டில் உள்ள தேன் நமது நாக்கில் விழுந்தால் மட்டுமே அந்த தேனை நாம் சுவைக்க முடியும். அதுதான் ஒரே ஒரு வழி. அந்த மரத்தின் கீழே உட்கார்ந்து கொண்டு தேன் தேன் என்று நூறு தடவை அல்லது ஆயிரம் தடவை, ஏன் ஒரு லட்சம் தடவை தன்னும் சொன்னாலும் நாவில் தேனின் சுவை ஏற்படப் போவதில்லை. எவ்வாறு தண்ணீர் தண்ணீர் என்று கூறுவது தாகத்தை தீர்க்காதோ, செல்வம் செல்வம் என்று கூறுவது செல்வத்தை தராதோ, அதுபோன்று அமைதி அமைதி என்று கூறுவதன் மூலம் அமைதி ஏற்படாது. அதற்காக நாம் ஒரு முயற்சியை போட வேண்டும்.
தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலா.
பல விடயங்களை கற்றறிந்த மனிதர் ஒரு நாள் ஒரு ஆற்றை கடக்க வேண்டியிருந்தது. அங்கிருந்த ஒரு படகோட்டியும் அவரை மறுகரைக்கு கூட்டிச் செல்ல சம்மதித்தார். பிரயாணத்தின் பொழுது இந்த பாண்டித்தியம் பெற்ற மனிதர் தனது புகழையும் தான் கற்றறிந்த விடயங்களையும் அந்த படகோட்டிக்கு கூறி பெருமைப்பட்டு கொண்டிருந்தார். அவரது தற்பெருமை பேச்சுகளால் வெறுப்படைந்த படகோட்டியின் கண்களிலே படகில் உள்ள துவாரத்தின் ஊடாக தண்ணீர் படகினுள் வருவது தெரிந்தது. அப்பொழுது அவன், ஐயா, உங்களுக்கு நீந்த தெரியுமா என கேட்டான். அதற்கு அவரும், எனக்கு எத்தனையோ விடயங்கள் தெரியும், ஆனால் இந்த அற்பமான நீச்சல் தெரியாவிட்டால் அதனால் என்ன என கூறினார். அதற்கு படகோட்டியும், ஐயா, படகினுள்ளே தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, படகு இன்னும் சில நிமிடங்களில் ஆற்றினுள் மூழ்கப் போகின்றது, நீச்சல் ஒன்றுதான் உங்களுக்கு இப்பொழுது உதவ முடியும் என கூறி நீந்திச் சென்று விட்டான்.
இது நாம் முன்னரே அறிந்த கதையாக இருக்கலாம். ஆனால் அதன் அர்த்தத்தை பார்ப்போமானால் அங்கு ஆழமான ஒரு பொருளை புரிந்து கொள்ளலாம். அதாவது, ஒருவர் எவ்வளவுதான் கற்றறிந்திருந்தாலும் தண்ணீரின் மீது பயணம் செய்யும் பொழுது நீச்சல் என்பது மிகவும் அத்தியாவசியமாகின்றது. இப்பொழுது நாமும் இந்த வாழ்க்கை கடலிலே பயணம் செய்யும் பொழுது தன்னை உணரும் அறிவு என்பது மிகவும் அத்தியாவசியமாகின்றது. இந்த தன்னை உணரும் அறிவை முன்னோர்கள் அறிவுகளுக்கு அரசன் என்று கூறினார்கள். அதற்காக மற்றைய அறிவுகள் தேவையற்றவை என்பது அர்த்தமல்ல. இந்த அறிவு ஒருவனுக்கு விமானம் ஓட்ட கற்றுத்தராது அல்லது ஒரு காரை ஓட்ட கற்றுத்தராது. ஆனால் ஒருவர் தன்னுள்ளே உறைந்துள்ள பரமானந்தத்தை, நிம்மதியை உணர்வதற்கு இது வழி செய்வதனால் இதனை அறிவுகளுக்கு அரசன் என்று கூறினார்கள். நாம் ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கொள்வதென்றால் அதனை கற்றுத்தரக்கூடிய ஒரு ஆசானை நாடுகின்றோம். பியானோ கற்றுக்கொள்ள விரும்பினால் பியானோ கற்றுத்தரவல்ல ஒரு ஆசானை நாடுகின்றோம். கணிதம் கற்றுக்கொள்ள வேண்டுமாயின் அதற்கான ஆசானை நாடுகின்றோம். அதே போன்று தன்னை உணரும் அறிவு பற்றி கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அதனை கற்றுத்தரவல்ல ஒரு ஆசானை கண்டுகொள்வது அவசியமாகின்றது. இப்பொழுது யார் அந்த ஆசான்? அவரை எவ்வாறு அடையாளம் கண்டுகொள்வது என்ற கேள்வி எழுகின்றது. சிலர் எனது காலை சரி செய்யுங்கள், எனது நோயை தீர்த்து வையுங்கள், அப்பொழுது நான் உங்களை ஆசானாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பார்கள். டாக்டர்கள் வேறு என்னதான் செய்கிறார்கள்? காலை சரி செய்கிறார்கள், நோயை குணமாக்குகிறார்கள். அவர்கள் எல்லோரும் ஆசான்களா? தண்ணீரின் மேலே நடந்து காட்டுங்கள், அப்பொழுது நான் உங்களை ஆசானாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பார்கள். குளத்தில் தண்ணீர் மீது நடந்து செல்லும் பூச்சி உள்ளது, அதனை ஆசான் என ஏற்றுக்கொள்வீர்களா? தண்ணீரை பாலாக மாற்றி காட்டுங்கள், அப்பொழுது நான் உங்களை ஆசானாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பார்கள். பசு வேற என்ன செய்கிறது? பசு புல்லை உண்கிறது, வெள்ளை பாலை கொடுக்கிறது. எனவே அவையல்ல ஆசானை கண்டு அறிவதற்கான வழிகள். யார் ஒருவர் நம்மை நாம் உணர்வதற்கான வழியை காண்பித்து தருகின்றாரோ அவரையே நாம் உண்மையான ஆசான் என கூறலாம். வெறுமனே பேச்சளவில் இல்லாமல் உண்மையிலேயே அந்த உள் உணர்வை நாம் அனுபவிப்பதற்கான வழியை காட்டித்தரவல்லவராக இருக்க வேண்டும். சரி, அந்த அனுபவம் நம் உள்ளே உள்ளது என்றும் அதனை காட்டித்தரவல்ல ஆசானை கண்டு கொள்வது எவ்வாறு என்றும் அறிந்து கொண்டோம். இப்போது எது நம்மை தேட வைக்கின்றது என பார்ப்போம். அதுதான் தாகம். எவ்வாறு தாகம் நம்மை தண்ணீர் வரை எடுத்து செல்கிறதோ, பசி நம்மை உணவு வரை எடுத்துச் செல்கிறதோ, அதுபோலவே நம் உள்ளத்தில் உள்ள தாகம் நம்மை அந்த ஆனந்தத்தை, நிம்மதியை நோக்கி எடுத்துச் செல்கிறது. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் எத்தனையோ விடயங்கள் பற்றி கூறுகின்றார்கள். ஆனால் எது நமக்கு பரமானந்தத்தையும் நிம்மதியையும் தரும் என நாம் எண்ணலாம். இப்பொழுது ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு மேடையில் ஐந்து பேர் இருக்கிறார்கள் என வைத்துக்கொள்வோம். ஒருவர் உருளைக்கிழங்கு வறுவல் இலவசமாக கொடுக்கின்றார். மற்றொருவர் மெழுகுவர்த்தியும் நெருப்பு பெட்டியும் கொடுக்கின்றார். இன்னொருவர் கைக்குட்டையை கொடுக்கின்றார். இன்னொருவர் விசிறியை கொடுக்கின்றார். மற்றொருவர் தண்ணீர் கொடுக்கின்றார். இப்பொழுது நீங்கள் இருட்டான அறைக்கு செல்ல வேண்டும் என்றால் யாரிடம் போவீர்கள்? விசிறி வைத்திருப்பவரிடமா? கைக்குட்டை வைத்திருப்பவரிடமா? அல்லது மெழுகுவர்த்தியும் தீப்பெட்டியும் வைத்திருப்பவரிடமா? யாரிடம் செல்வீர்கள்? நான் மெழுகுவர்த்தியும் தீப்பெட்டியும் வைத்திருப்பவரிடம்தான் செல்வேன். இது எளிமையானது. இதனைதான் தினமும் செய்கின்றீர்கள். உங்களுக்கு தாகம் எடுத்தால் யாரிடம் போவீர்கள்? தண்ணீர் வைத்திருப்பவரிடம்தான் போவீர்கள். இது சிக்கலானதா? இல்லை, இது புரியக்கூடியது இல்லையா? இதில் ஏதாவது குழப்பம், சந்தேகம் உண்டா? இல்லை, இது மிகவும் எளிமையானது. நிறைய பேர் நிறைய விடயங்களை கற்றுக் கொடுக்கின்றார்கள். சில ஆசிரியர்கள் பியானோ வாசிக்க கற்பிக்கின்றார்கள். சிலர் கத்திச்சண்டை கற்றுக் கொடுக்கின்றார்கள். சிலர் நடனமாட கற்றுக் கொடுக்கின்றார்கள். நீங்கள் நடனம் கற்க விரும்பினால் நடனம் கற்பிக்கும் ஆசிரியரிடம் செல்ல வேண்டும். பியானோ வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பியானோ ஆசிரியரிடம் செல்ல வேண்டும். நீங்கள் உங்களின் உள்ளே செல்ல விரும்பினால் உள்ளே செல்லும் வழியை காட்டிக் கொடுக்கும் ஆசானிடம் செல்ல வேண்டும். இது மிகவும் எளிமையானது. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஆனந்தம் வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் அனுபவிக்கலாம். ஏனென்றால் அது உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. இவை பிரேம் ராவத் அவர்களின் உரையிலிருந்து எடுக்கப்பட்டவை. அவர் தனது மூன்று வயதில் மக்கள் முன் உரையாற்ற ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை உலகம் முழுவதும் பிரயாணம் செய்து மக்களுக்கு ஒரு எளிமையான ஆனால் ஆழமான செய்தியை வழங்கி வருகிறார். நீங்கள் எதனை தேடுகிறீர்களோ அது உங்கள் உள்ளேயே உள்ளது. நீங்கள் வெளியே தேடும் ஆனந்தம், நிம்மதி இவை அனைத்தும் ஏற்கனவே உங்களின் உள்ளேயே உள்ளது. அதனை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் என்னால் உங்களுக்கு உதவ முடியும் என்கிறார் பிரேம் ராவத். உலகத்திற்கு அமைதி தேவை என்று மக்கள் கூறுவார்கள். இல்லை, உங்களுக்குத்தான் அமைதி தேவை என கூறுகிறார்.
அமைதி உங்களின் உள்ளே உள்ளது. என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். உங்களது வாழ்வில் அமைதியை, நிம்மதியை கண்டு கொள்ளுங்கள். திருப்தியாக இருங்கள். உங்களுக்கு அது கிடைக்கவில்லை என்றால் என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று கூறுகிறார்.
நாதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. நாதமுடி மேலிருந்த வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே.
சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, நானும் தாழ்ந்து விழ வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. ராப்பகலில்லாவிடத்தே வெண்ணிலாவே, நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. ராப்பகலில்லாவிடத்தே வெண்ணிலாவே, நானும் இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே.
தேசு நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே, தேசு நிறமாய் நிறைந்த வெண்ணிலாவே,
மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே.